வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எனிவே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு. என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு. அது வந்து பேசிக்காகவே யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். பட் நம்ம இப்போ தானே ஆரம்பம். ஸோ நம்ம இப்போ வந்து நமக்கு வந்து ரெவென்யூ வரக்கூடிய டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் நான் செஞ்ச ஒரு சின்ன ரெண்டு தவறான ஒரு வீடியோக்கள் காரணத்தினால எனக்கு அந்த ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. ஆனாலும் நான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 90 நாளைக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து அதுக்கடுத்து அதில் வீடியோ போட்டாலும் நமக்கு அது மூலமாக எந்த ஒரு லாபமும் இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட அதாவது நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% பக்தியோட இதோடு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு கோயில் வீடியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாண்டி இப்போ என்னாச்சுன்னா, நீங்கள் அப்படி போடுறதுனால உங்களோட லைஃப் ஸ்டைலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படிங்கிறத வந்து சில பேரால் கணிக்க முடியல. ஸோ நீங்கள் வந்து அதை வேறு சேனலில் இதை வேறு சேனலில் நீங்கள் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் அதை வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அது இப்போ சரி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தோணுச்சு. அதனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். பட் அப்படின்னா இந்த சேனலில் நீங்கள் என்ன போடுவீங்க அப்படின்னு கேட்டால், இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த ஆன்மீக சொற்பொழிவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மகிட்ட நிறையா, ஆக்சுவலி நம்மளோட சேனல் 40% ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி போகுது அப்படிங்கிறதுனால. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி வந்து திருவாசகத்தோட அப்டேட்ஸ் நிறையா வந்து நான் கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குது. அந்த வீடியோ எல்லாமே போடணும். அதுக்கப்புறம் திருவாசக ஆடியோவோட நிறைய ஆடியோஸ் இருக்குது, அது போடணும். அந்த மாதிரியெல்லாம் நிறையா என்கிட்ட அது சம்மந்தமாக இருக்குது. பட் ஆனால் மற்ற வீடியோக்கள்லாம் வந்ததுனால நான் அதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரைக்கு முடிகிற அந்த 90 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நமக்கு வந்து இப்போ ரெவென்யூ வரக்கூடிய டைமத்தில் அந்த ஸ்ட்ரைக் வந்ததுனால நம்மளை இப்போ ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்னொரு சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா AG The Idiot. ஏன் அப்படின்னு வச்சேன்னு யோசித்தேன் அப்படின்னா, நான் ஒரு சின்ன ஸ்டார்டிங்கில் செஞ்ச ஒரு சின்ன முட்டாள்தனமான, ஆக்சுவலி முட்டாள்தனம்ங்கிறது அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் யோசித்தேன். ஸோ அந்த முட்டாள்தனத்தால் இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் சரி அதே வச்சு AG The Idiot அப்படின்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எனிவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் அண்டு எல்லா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க எல்லா ஆக்டிவிட்டீஸோட எல்லா வீடியோவும் நம்ம அதில் போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயங்களும் நம்ம இதில் ஃபர்தராக கொண்டு போகலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம சேனலை கொண்டு போகணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அப்படிங்கிறதுனால வந்து என்ன பண்ணுங்கன்னா, ப்ளீஸ் தயவு செய்து எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வரைக்கும் உண்மையிலே சொல்லுதேன், நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நல்லா ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு யதார்த்தமாக ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய சப்போர்ட்டின் காரணமாக தான் அடுத்தடுத்து என்னால் எனக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ மேலும் அந்த சேனலுக்கும் வந்து உங்களோட சப்போர்ட் எல்லாம் தேவைப்படுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 90 நாளில் நம்ம வந்து வீடியோ போடலாம், பட் அதை வந்து ஒரு யூஸ் இல்லாமல் இருக்கும்ல. ஸோ நான் அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, கோயில் வீடியோஸ் எல்லாத்தையும் AG Lifestyle இல் வரும். நம்மளோட பர்சனலான எல்லா வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏஜி த இடியட்டுங்கிற ஒரு சேனலில் வரும். ஸோ இனி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து தயவு செய்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட நியூ சேனலோட லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். எல்லோரும் அதில் போய் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செய்து. ஓகேவா? நம்ம வந்து இதில் எவ்வளோ லாஸ் பண்ணமோ அதில் வந்து அதை டேலி பண்ணணுங்கிறது தான் என்னோடய எண்ணம். கண்டிப்பாக நம்ம பண்ணிடலான்ற நம்பிக்கையோடு தான் அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அதோட டிஸ்கிரிப்ஷனே நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து இந்த சேனலோட லாஸ்ட் வீடியோ அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். இது வந்து அடுத்த சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோன்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து அந்த சேனல்லையும் ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கண்டிப்பாக போய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டு ரொம்ப தேவை அப்படிங்கிறது. ஏன்னா அடுத்த மோட்டிவேஷனு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒருத்தங்க ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்து இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ எனிவே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக AG Lifestyle உம் நம்மளோட தான், ஏஜி த இடியட்டும் நம்மளோட தான். கண்டிப்பாக அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஆனால் அந்த ஸ்ட்ரைக்குனால தான் எனக்கு இந்த சேனல் ஓப்பன் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சோ தவிர மற்றபடி இல்லைன்னா நான் இதிலே ரன் பண்ணியிருக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. எனிவே அதோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும். கண்டிப்பாக போய் ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. எனிவே நான் அதுலேயும் welcome video ஒன்று போடுறேன், எல்லோரும் பாருங்கள். Anyway bye.